K. Puthupatti ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மாபெரும் மாத்தோடி.
பெரிய மாட்டு போட்டி அட்டாசமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பரிசு கணபதி. எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சொந்த ஊர்லயே அவன் முன்னாடி வந்தது எங்களுக்கு பெருமையா இருக்கு.
ksp ganapathy எப்பயும் கே அம்பாள்.
மாடு ரொம்ப எட்டு வண்டி ரொம்ப கடுமையான போராட்டமாக இருந்துச்சு. எட்டு வண்டியில் மொதல் மாடு கணபதி என்ன, ரெண்டாவது மாடு இப்போ தேனி மாவட்டம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பந்தயம். மொதல் மாடு தனியாக கொஞ்சம் கேப் விட்டு வந்துச்சு, போராட்டமாக தான் இருந்துச்சு. அப்படி இப்படியும் வந்துச்சு.
போல காரசாரமான ஒரு போட்டி தான் இது. ஆனால் என்ன கணபதி அண்ணன் வந்து எப்பவும் போல் அவங்க சொந்த ஊர், அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பெரிய மாட்டில் வந்து நல்லாவே வந்துட்டாங்க.
கணபதி எங்களுக்கு பெரிய மாட்டில் ஃபர்ஸ்ட் வந்தார், சின்ன மாட்டில் நடுமாட்டில் ரெண்டாவது வந்தார். சின்ன மாட்டில் மாடு இழுத்துருச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சரியான ஓட்டம், இழுத்துக்கிட்டுனா போய் சரியான ஓட்டமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
பெரிய மாட்டுல இருந்த போட்டியோட நடுமாட்டுல கடுமையான போட்டியா இருந்துச்சுக்கா. இப்ப சின்ன மாட்டுல முப்பத்தாறு மாடு போய்கிட்டு இருக்குது.
பந்தயம் அட்டாசமா இருக்கு. இந்த மாதிரி பந்தயத்தை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
போட்டி கூட்டம் ஃபுல்லா இருக்குது. எட்டு மைல் பந்தயம்னாலும் எட்டு மைலுக்கும் இங்க இருக்கிற கூட்டம் தான் அந்த கூட்டம் தான் அங்க வரைக்கும் ஃபுல்லாவே இருக்குது.
விறுவிறுப்பா இருந்துச்சுக்கா. எதிர்பாராத ஒரு கூட்டம், ரொம்ப மக்கள் நிறையா இருக்காங்க. பந்தயமும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு.
மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா, என்ன ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த கூட்டத்துக்கே புதுப்பட்டி ஜே ஜேன்னு இருக்கு.
புதுப்பட்டினா பந்தயம் தான், பந்தயம்னா புதுப்பட்டி தான்.
எப்போதுமே புதுப்பட்டி வந்து ஒரு தலை சிறந்த மண்.
இதுக்கு பேர் போனதே புதுக்கோட்டை மாவட்டம் தான்க்கா. ஆனா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வயிறு வயலுக்கு அடுத்து புதுப்பட்டி தான் பேர் போன மாடு.
புதுப்பட்டி எப்போதுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் புதுப்பட்டி பந்தயம்.
புதுப்பட்டினாலே ஒரு இது கெத்து தான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு பந்தயம்.
அந்த ஒரு பாரம்பரியமான பந்தய மாடு ஒரு ஏகப்பட்ட மாடுகள் கிடக்கு, நிறைய சாரதிகளும் இங்கே தான் இருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பேர்னா கே புதுப்பட்டி.
ஒரு ரூபா கட்டணம் வச்சிருக்காங்க. வர்றவங்களுக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது, வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க, கட்டணங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூபா கட்டணம் வச்சிருக்காங்க. அதனால மாடு முப்பது வண்டி சின்ன மாடு சேர்ந்துருக்குங்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா டெய்லி பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த நொண்டி கோயில்னால எப்போதும் சிறப்பு தான். ஒரு ரூபா கட்டணம்.
போட்டி கடுமையாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பந்தயங்கள் நிறையா இருக்கிற நேரத்துலையும் புதுப்பட்டிக்கு வந்து இவ்வளோ மாடு வந்து வர்றது அது பெரிய சிறப்பு தான். வந்து
இன்னும் இன் பண்ண வரல, அதான் ஒரு கவலை. போன வருஷம் வந்தா அந்த வருஷம் வரல.
நீ வரலையா? இன்னைக்கு கூட்டமும் வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கு. சோ தம்பிங்க எல்லாருமே இருக்காங்க. சோ இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துடலாம். அக்கா, இன்னைக்கு கே புதுப்பட்டி பந்தயம் பயங்கரமா இருக்கு, சரியான கூட்டமா இருக்கு. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பந்தயம் அட்டாசமா இருக்கு. இந்த மாதிரி பந்தயத்தை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆ.
அவ்வளோ ஒரு விறுவிறுப்பா இருக்கு. மக்கள் கூட்டத்தை பாத்தீங்களா, என்ன ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த கூட்டத்துக்கே புதுப்பட்டி ஜே ஜேன்னு இருக்கு.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி போச்சு? பெரிய மாடு போயிட்டு வந்திருக்காங்க. சோ எப்படி இருந்துச்சு?
புதுப்ப பெரிய மாட்டு போட்டி அட்டாசமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பரிசு கணபதி.
ஆ, எப்படி ஓட்டுனாங்க எல்லாரும்?
ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஓட்டினாங்கடா, எந்த குறையும் இல்லை, நல்லா இன்ட்ரெஸ்டா ஓட்டினாங்க.
ஆ.
நம்பரமட்டி பந்தயமும் வருது, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
எல்லாரும் வந்துருங்க.
ஆ எல்லாரும் வந்துருங்க, மக்கள் ஃபுல்லா வந்துருங்க.
உங்களுக்கு ரேக்லானா பிடிக்குமா?
எங்களுக்கு இந்த ரேஞ்ச் இந்த வண்டி பந்தயம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எங்களுக்கு ஆட்டம் ஆட்டமும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
ஆமா, தம்பி என்னைக்குமே ஃபர்ஸ்ட் பரிசு தான் வாங்குவேன், அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு. கணபதியை பொறுத்தளவுல எங்க போனாலும் என் முத பரிசா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அவனுக்கு பந்தயம்னா ரொம்ப அது அதான் அவனுக்கு ஆர்வமே.
எவ்வளவு எ- இங்க வா, இங்கிட்டு வாயா, கொஞ்சம் தள்ளி வாயா.
என் தம்பி ஸ்டைலே தனித்ததும்.
ஆ.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவன் சொந்த ஊர்லயே அவன் முன்னாடி வந்தது எங்களுக்கு பெருமையா இருக்கு. அவன் எந்த ஊருக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் பரிசு தான் வாங்குவான்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க சொல்லிருங்க.
எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் நல்லா விளையாண்டாங்க, நல்லா போச்சு பாடு.
எப்போதுமே புதுப்பட்டி வந்து ஒரு தலை சிறந்த மண். இன்னைக்கு நுழை கொட்டணும், ஒரு ஒரு ரூபால தான் நுழை கொட்டணும். புதுப்பட்டினாலே பெரிய ஃபேமஸ் தான். இப்போ கணபதினே பெரிய மாட்டில் ஓடி மொத மாடு இந்த போயிருச்சு. இப்போ அடுத்த செட்லையும் போட்டுறாப்புல. இது மொத எப்பயுமே தலை சிறந்து இருக்கும். புதுப்பட்டி வந்து பந்தயத்துக்கான மண். மாடும் பெரிய மாடு ரொம்ப எட்டு வண்டி ரொம்ப கடுமையான போராட்டமாக இருந்துச்சு.
அஹ் பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
எட்டு வண்டியில் மொத மாடு கணபதி அண்ணே, ரெண்டாவது மாடு இப்போ தேனி மாவட்டம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பந்தயம். மொத மாடு தனியாக கொஞ்சம் கேப் விட்டு வந்துச்சு, போராட்டமாக தான் இருந்துச்சு. அப்படி இப்படியும் வந்துச்சு. லெனின் மதியண்ணா எல்லாரும் சூப்பராக தான் ஓட்டினாங்க.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்கன்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எங்கள் அண்ணன் இன் பண்ண வரல, அதான் ஒரு கவலை. போன வருஷம் வந்தா இந்த வருஷம் வரல.
இன்னைக்கு வரலையா? Okay okay okay. So உங்களுக்கு பந்தயம் பாக்குறதுல ஆர்வம்?
எனக்கு ரொம்ப ரத்தம் நாடி நரம்பு எல்லாத்துலேயும் ஊறுனது பந்தயம்.
பந்தயம். சோ அடுத்தடுத்து நிறைய பந்தயம் இருக்கு கண்டிப்பா.
அடுத்தடுத்து ஓட்டுவோம், பந்தயம் ஓட்டுவோம்.
இன்னைக்கு எப்படி கூட்டம் இருக்கு?
இன்னைக்கு கூட்டம் நல்ல கூட்டம், ஓரளவு போன வருஷத்தோட கூட்டம் கம்மி தான். நாங்களும் மாடு வச்சுருக்கோம். கருவடைச்சேரி எஸ்ஆர்கே ரித்திக் சாத்தையான்னு ஓடும்.
ஓ சரி சரி.
பெரிய மாட்டில் வயிறு வயலில் ஓடி மூணாவது, பெருமதூரில் ஓடி மூணாவது. இப்போ அடுத்து ரெடி ஆகிக்கிருக்கு, ஓட்டுவோம்.
சூப்பர். நம்மளுக்கு யார் ஓட்டுவா சாரதி?
சலீம் ஓட்டுவார்.
Okay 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 super bro. So ரொம்ப நன்றி.
நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா மாடெல்லாம் சேர்ந்துருக்கு, நல்லா சிறப்பாக இருக்குது.
இந்த ஊரை பத்தி சொல்லிருங்க.
இந்த நொண்டி கோயில்னாலே எப்போதும் சிறப்பு தான். ஒரு ரூபா கட்டணம், நல்லா மார்ஜர், ரொம்ப ஃபேமஸான சாமி. கூட்டம் தான் பார்க்கும்போதே தெரியுதில்ல, ரொம்ப க்ரௌடாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ, பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
ஆமாம், பெரிய மாடு போட்டி நல்லா இருந்துச்சு. முதல் மாடு கணபதி, ரெண்டாவது தேனி மாவட்டம். ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ம் இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்கண்ணா?
எல்லாமே இது வந்து நொண்டி கோயில்னா ஒரு ரூபா கட்டணங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆமாம், புதுப்பட்டியில் நல்லா ஃபேமஸான பந்தயம் அது.
எப்படி இருந்துச்சுமா புதுப்பட்டி பந்தயம்?
எப்படி இருந்துச்சு பந்தயம்?
சூப்பராக இருந்துச்சு.
எப்படி ப- இங்க சேர் போட்டு உட்காந்து பார்த்து ரேக்லா பாத்துட்டு இருக்கீங்க. சோ எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்க?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ.
பந்தயம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ரூபா கட்டணம். எப்போதுமே இங்கே ஒரு ரூபா கட்டணம் தான் மாடு அதிகமாக வந்திருக்கு, நல்லது. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே கணபதி முதல் பரிசு வாங்கியிருக்காரு. நடுமாடு போயிருக்கு, அதே மாதிரி கச்சா மாடும் இருக்கும். பந்தயம் மாடுகளும் அதிகமாக வந்து சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு இந்த ஊரை பத்தி சொல்லுங்க. கே புதுப்பட்டி.
ஏ புதுப்பட்டினாவே வந்து அந்த ஒரு பாரம்பரியமான பந்தய மாடு ஊர். ஏகப்பட்ட மாடுகள் கிடக்கு, நிறைய சாரதிகளும் இங்கே தான் இருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பேர்னா கே புதுப்பட்டி. ஏன்னா ஒரு ரூபா தான் கட்டணம் வைப்பாங்க, அதனால இங்கே மாடு அதிகமாக வரும். நல்ல ஒரு பந்தயம். எல்லாருமே சூப்பராக ஓட்டினாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே நல்லா ஓட்டினாங்க. எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஆ.
கேட்டு நல்லா ரஃப் அண்ட் டப்பாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
தமிழ்நாட்டில் எங்கே போய் கேட்டிங்கனாலும் சரி, பந்தயங்கிறது வந்து ஒரு பாரம்பரிய விளையாட்டு. அதில் புதுப்பட்டிங்கிறது வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டினே சொல்லி வச்சுங்களேன். புதுப்பட்டினா பந்தயம் தான், பந்தயம்னா புதுப்பட்டி தான்.
ஆ, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு கூட்டம்?
ம்
எப்படி இருந்துச்சு
இன்றைக்கி பந்தயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பந்தயத்தில் நம்ம ஊருக்கு நம்ம சில சிறப்பு இருக்குது. அதனால மாடுகள் அதிகமாக வந்திருக்கு.
இன்னைக்கு? எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
இன்னும் சந்தோஷமாக நல்லா சண்டை வம்பு இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பந்தயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடு நல்லா கடுமையாக இருந்துச்சு. ஒரு எட்டு வண்டி பத்து வண்டி எதிர்பார்த்தான், அதில் எட்டு வண்டி ஓடிச்சு. நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது செட்டு பதிமூணு, மூணாவது செட்டுக்கு முப்பத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
பந்தயம்னாலே புதுப்பட்டி தான். அதில் இங்கே சிறு சிறப்பான ஓட்டாளிகள்லாம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதை வச்சு புதுப்பட்டிக்கு சிறப்பு உண்டு தான் பந்தயத்துக்கு. வந்து
நீங்க காலையில வெள்ளனாவே வந்துட்டீங்க. சோ இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கு? பெரிய மாடு, நடு மாடு, சின்ன மாடு?
போட்டி கடுமையாகத்தான் இருக்குது. ஏன்னா இப்போ பந்தயங்கள் நிறையா இருக்கிற நேரத்துலையும் புதுப்பட்டிக்கு வந்து இவ்வளோ மாடு வந்து வர்றது அது பெரிய சிறப்பு தான் வந்து.
ம் இன்னைக்கு எல்லா சாரதிகள் எப்படி ஓட்டுனாங்க?
ம் எல்லாருமே நிறையா போராடி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு கடுமையான போராட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. ம்
ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்லி எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க.
எல்லாருமே நல்லா ஓட்டினா வாழ்த்து.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. அண்ணன் சின்ன அண்ணன் சொல்லி தான் இங்கே புதுப்பட்டிக்கு மாடு கொண்டு வந்திருக்கோம். இவ்வளோ பந்தயங்கள் இருந்தும் நாங்கள் பாப்பாங்கோட்டை பாரம்பரிய பந்தய மாட்டு உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்திக் நம்ம மாடு ஓடும். இங்கே எதுக்காக மாடு கொண்டு வந்திருக்கோம்னா, இங்கே உள்ள நண்பர்களோட அன்புக்காகவும் அந்த பழைய பந்தய மாட்டுக்கார நம்ம அவங்களோட பந்தயத்துக்கு நம்ம போய் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற. எங்கள் ஊர் பந்தயம்னா கண்டிப்பாக புதுப்பட்டி மாடு வந்து ஓடும். இங்கேருந்து கண்டிப்பாக ஒரு சோடியோ ரெண்டு சோடியோ நம்ம நல்லாங்குடி பந்தயத்துக்கு வந்து ஓடும். அந்தோட பிரதிபலனாக தான் இங்கே மாடு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப
இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கு? நான் ஒரு உரிமையாளராகவும் ஒரு சாரதியாவும் சொல்லுங்க இன்னைக்கு போட்டி.
நல்ல போட்டி. இன்னைக்கு அவங்க வந்து இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரூபா கட்டணம் வச்சுருக்காங்க. வர்றவங்களுக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது, வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க, கட்டணங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூபா கட்டணம் வச்சுருக்காங்க. அதனால் மாடு முப்பது வண்டி சின்ன மாடு சேர்ந்துருக்குங்கிறதான் பெரிய விஷயம். ஏன்னா டெ டெய்லி பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. இதே பரிசுகள் கூடவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இங்கே வந்து பழைய பந்தயங்கிறனால மாடு நிறைய சேர்ந்துருக்கு. இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூட்டம் பா பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டங்கிறத பார்த்தீங்க. அதுவும் நம்ம நினச்ச மாடுகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல நல்ல மாடு கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாடு வந்துக்கிட்டு இருக்கு. பெரிய மாடு இன்னும் ஒரு அஞ்சு வண்டி கூட ஒரு ரெண்டு மூணு வண்டி ஓடும்னு நினச்சோம். கொஞ்சம் பத்து வண்டி ஓடி இருக்கு. இதுவே பெரிய விஷயம். இன்னைக்கு
இன்னைக்கு வந்து சாரதி துணை சாரதிகளுக்கு வாழ்த்து சொல்லிருங்க.
இங்கே இன்னைக்கு வந்திருக்க சாரதி, துணை சாரதி, மாட்டின் உரிமையாளர்கள், சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அனைவருக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். புதுப்பட்டியை சேர்ந்த சின்ன அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கீங்க. சோ மதிய அண்ணா வந்துட்டு பெரிய மாடுல மூன்றாம் பரிசு வாங்கியிருக்காங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? கடினமா?
பெரிய மாடு இப்போ எப்பவும் போல் காரசாரமான ஒரு போட்டி தான் இது. ஆனால் என்ன கணபதி என்ன வந்து எப்பவும் போல் அவங்க சொந்த ஊர், அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பெரிய மாட்டில் வந்து நல்லாவே வந்துட்டாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரி நம்ம மாடு இன்னைக்கு கொஞ்சம் வரல, இருந்தாலும் மகிழ்ச்சி. ஏன்னா கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு இன்னைக்கு துண்டை கட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோடு இன்னைக்கு போகிறோம்.
ஓகே, நீங்க தஞ்சாவூர், பட் தஞ்சாவூர்ல எல்லாம் தஞ்சாவூர்ல ரேக்லா அப்படின்றது பயங்கர ஃபேமஸ்னு சொன்னாங்க. சோ என்னைக்கு தஞ்சாவூர் ரேக்லா வைக்க போறீங்க? நாங்க அங்க வந்து வீடியோ எடுக்க போறோம்.
கூடிய விரைவில் வந்து அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா காவல்துறைகளும் நீதிமன்றமும் போதிய அனுமதிகளை வந்து முழுசாக தர மாட்டேங்கிறாங்க இப்போ தஞ்சாவூரில்.
தஞ்சாவூர்.
ஏன்னா வந்து வந்திருக்க காவல்துறைகள்லாம் புது புது ஆட்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் அது இந்த அளவுக்கு தெரியல. வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வராங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குது எப்படி நடக்குதுங்கிறது தெரியல. மற்ற மாவட்டங்களில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை கேட்டாவது அவங்க எங்களுக்கு வந்து இது மாதிரி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் பந்தயமே நடத்த விடாம ஒரு சூ சூழ்நிலையை கொண்டு போயிட்டாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல இடங்களில் பந்தயம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான வேலைகளை நாங்கள் செய்கிறோம். அதுக்கு அனுமதியை வந்து வாங்கி தர வேண்டியது உங்களுடைய கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். கூடிய விரைவில் கண்டிப்பாக தஞ்சாவூரில் பந்தயம் நடக்கும். கண்டிப்பாக எல்லாமே வருவீங்க. அதை நாங்கள் எதிர்பார்க்க
நடக்கணும்ன்றது எவ்வளவு கனவு தஞ்சாவூர்ல?
அது ரொம்ப நீண்ட நெடிய கனவு. ஏன்னா நிறைய பேர்த்துட்டு மாடு இருக்குது. ஆனால் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க நிறைய பேர் மாடு வச்சுருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வெளியில் வந்து மாடு கொண்டு வந்து ஓட்டணுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எல்லாம் விவசாய குடும்பம் தான். பக்கத்தில் பந்தயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது வெற்றியோ தோல்வியோ, ஆனால் அவங்க ஓட்டி பார்க்கணும், நம்ம மாடு அங்கே போகணும், நம்ம பெயர் அங்கே உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு சத்தம் அது அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இன்னும் அது கனவாகவே இருக்குது. அந்த கனவுக்கு வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா எல்லாரும் சார்பாவே எல்லா ஆதரவோட தஞ்சாவூர்ல நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்கள். கண்டிப்பா அங்கேயும் வச்சா நாங்க வீடியோ எடுக்க வந்துடுறோம்.
இது கூடிய விரைவில் வந்து அரசு வந்து இதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எல்லாரும் முயற்சி சங்கம் எல்லாருமே பண்ணி ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி எல்லார் சார்பாவுமே கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி ப்ரோ.
தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை இந்த ஊரை சேர்ந்த நாங்கள்லாம் அதை சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமிதப்படுறோம்.
பந்தயத்துக்கு பேர் போனதே புதுக்கோட்டை மாவட்டம் தான்க்கா. ஆனா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வயிறு வயலுக்கு அடுத்து புதுப்பட்டி தான் பேர் போன மாடு.
இருக்கு
போட்டி கூட்டம் ஃபுல்லா இருக்குது. எட்டு மைல் பந்தயம்னாலும் எட்டு மைலுக்கும் இங்க இருக்கிற கூட்டம் தான் அந்த கூட்டம் தான் அங்கே வரைக்கும் ஃபுல்லாவே இருக்குது. எதிர்பார்த்ததோட அதிகமாவே இருந்து வச்சு நல்லா இருக்கு பந்தயம்.
பெரிய மாடு நடுமாடு போட்டி எப்படி இருந்துச்சு? சின்ன மாடு
போட்டி பெரிய மாட்டுல இருந்த போட்டியோட நடுமாட்டுல கடுமையான போட்டியா இருந்துச்சுக்கா. இப்ப சின்ன மாட்டுல முப்பத்தாறு மாடு போய்கிட்டு இருக்குது.
ஆ
அதுல ரெண்டு செட்டா விட்டுருக்கதால இப்ப முதல் செட்ல போற எல்லாருமே பதினாறு வண்டியுமே ரிசல்ட் மாடு. அப்படி இருக்கல இன்னைக்கு நல்லா கடிசா தான் இருக்கும்.
ஆ
இன்னைக்கு ஐம்பதாயிரம்க்கா பெரிய மாட்டுக்கு. அந்த பந்தயம்னா எல்லாமே கணபதி நான் ஜெயிச்சிருக்காங்க. இப்ப மூணாவது மாட்டுலயும் கணபதி என்ன ரெண்டு மாடுமே கணபதி ரெண்டு மாடு தான் வந்துச்சு.
நடுமாட்டுல
பெரிய முத மாடா தான், ரெண்டாவது மாடா தான். இப்ப சின்ன மாட்டுலயும் போயிருக்காங்க. அடுத்த செட்லயும் மாடு ஓட்டுறாங்க. புதுப்பட்டியில பிறந்தவரே புதுப்பட்டியில எல்லா பிரைஸுமே இன்னைக்கு அவர் தான் எடுப்பாரு. அதுல மாற்றமே இல்லை.
அதான் இன்னைக்கு கே புதுப்பட்டி பந்தயம் பெண்கள் எல்லாருமே பயங்கர ஆர்வமா பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு, இல்லை நல்லா இருக்கு. கொங்கந்தரில் சூப்பர் நொண்டி புண்ணியத்தில் நல்லா இருக்கு.
இன்னைக்கு எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
k. புதுப்பட்டி கொங்கந்தரு சூப்பராக இருக்கு பந்தயம்.
அக்கா, இன்னைக்கு எப்படி ஓட்டுனாங்க எல்லா சாரதிகளும்? மாடெல்லாம் எப்படி போச்சு?
ஆ, மாடெல்லாம் சூப்பராக நல்லா தான் போச்சு, நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா பார்த்து பாருங்க. அடுத்த வருஷம் இதோட இன்னும் சிறப்பாக கொண்டாடுவாங்க.
இன்னைக்கு பூட்டி எப்படி போட்டாங்க எல்லாரும்?
ஆ ஆமாம், பூத்து நல்லா போட்டாங்க, பூவெல்லாம் தெளிச்சு எல்லாம் சூப்பராக இருக்கு.
ரேக்லா ரேக்லாலாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ஆத்தாடி வேட்டெல்லாம் அடிச்சு பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கே புதுப்பட்டி பந்தயம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இது எந்த ஊர்லயும் நடந்த மாதிரி இல்லை, சூப்பரா இருந்துச்சு. நைட்னா வானம் அடிக்கனா நறுக்குன்னு இருந்துச்சு.
ஆஹ் இன்னைக்கு போட்டி எப்படி போட்டாங்க சாரதி? காலெல்லாம் எப்படி ஓடுச்சு?
சரியான ஓட்டம், இழுத்துக்கிட்டுனா போய் சரியான ஓட்டமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ பெரிய மாடு போட்டி
சூப்பரா இருந்துச்சு. அது பயங்கரமா இருந்துச்சு, பட்டாசு மாதிரி அடிச்சிச்சு. ksp ganapathy எப்பயும் கே அம்பாள்.
உங்களுக்கு எப்படி பந்தயம் பாக்குறதுல ஆர்வமா?
ரொம்ப ஆர்வம், அதான் எங்களுக்கு உயிர், வேற எதுவுமே இல்லை.
ஆ ஓகே ஓகே. வந்துட்டு நம்ம புதுப்பட்டி பந்தயத்துக்கு வந்திருந்தோம். சோ கூட வந்துட்டு ஆனந்தர் ப்ரோ வந்துட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு பயங்கர சிறப்பா முடிஞ்சிருச்சு. சரியான கூட்டம். நான் கூட ஸ்டார்டிங் வந்தோடனே கூட்டம் எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா பெரிய மாடு போது சரியான கூட்டம் வந்துருச்சு. சோ ரொம்ப நன்றி இன்னைக்கு நீங்களும் வந்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
அடுத்து எங்க பந்தயம் இருக்கு?
அடுத்து முப்பதாம் தேதி இதில் வளத்திராக்கோட்டை பந்தயம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு அம்மையாப்பட்டி பந்தயம், இருபத்தி ரெண்டாம் தேதி தேத்தாம்பட்டி பந்தயம்,
நாளைக்கு எந்த ஊர்ல பந்தயம்?
நாளைக்கு நம்பூரணிப்பட்டி பந்தயம் இருக்குது.
ஓ சரி சரி. வம்பரம்பட்டி இருக்கு அடுத்து.
பம்பரம்பட்டி ஒரு லட்சம் இருக்குது. சிறுபாலக்காடு ஒரு லட்சம் இருக்குது.
திருப்பலக்காடு ஒன்பதாம் தேதி.
ஒன்பதாம் தேதி ஒரு லட்சம் ரூபா இருக்குது.
ஓகே ஓகே. சோ கண்டிப்பா சூப்பர். எல்லா பந்தயத்துக்கும் வந்துட வேண்டியதா. ரொம்ப நன்றி. பந்தயம்
ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா புதுப்பட்டி பந்தயம். எதிர்பாராத மாடு, நிறையா மாடு. நானே ஃபஸ்ட்டு ரெண்டு செட்டை மிஸ் பண்ணிட்டேன். வருஷம் வருஷம் அக்காக்காகவே பந்தயத்துக்கு வந்துடுவேன். எப்போ
வர்றேன். சோ ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு போட்டி காலை மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு, சாரதிகள்லாம் எப்படி போனாங்க?
ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சுக்கா. எதிர்பாராத ஒரு கூட்டம், ரொம்ப மக்கள் நிறையா இருக்காங்க. பந்தயமும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் நல்லா ஓட்டினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு விறுவிறுப்பான பந்தயமாக இருந்துச்சு. புதுப்பட்டி எப்போதுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் புதுப்பட்டி பந்தயம். எப்போ
நம்ம ஊர் பந்தயம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஆஹ் நம்ம ஊர் பந்தயம்னாவே எவ்வளவு ஸ்பெஷல்.
சூப்பராக இருக்கும். புதுப்பட்டி பந்தயம்னாவே அப்படிதான் இருக்கும்.
ஆஹ் இங்க சாரதிகள் அதிகம்.
ஸ்பெஷலாக இருக்கும். ஆ அதிகம் இங்கே தான் சாரதி அதிகம்.
உம் இது எந்த சாமிக்காக நடக்கிறது?
இது நொண்டி ஐயா.
ஆஹ் நீங்க இங்க உட்கார்ந்து பாத்துட்டே இருந்தீங்க. சோ எப்படி ஓட்டுனாங்க இன்னைக்கு? காலெல்லாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சு, நல்லா இருக்கு.
கோவிலூர் பந்தயக்காரவங்களா சோ இன்னைக்கு வந்து நம்ம கி புதுப்பட்டி பந்தயத்துக்கு வந்திருக்காங்க. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு புதுப்பட்டி?
எப்பவுமே புதுப்பட்டினாலே ஒரு இது கெத்து தான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு பந்தயம். பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. கணபதி அண்ணன் பெரிய மாட்டில் மொதல் மாடு, சின்ன மாடு ரெண்டாவது, நடு மாட்டில் ரெண்டாவது மாடு வந்தாப்புல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு பார்க்க. எல்லா மா எல்லா சாரதியும் சிறப்பாக ஓட்டினாங்க இன்னைக்கு. பந்தயம் ரொம்ப சிறப்பாக நடத்தினாங்க இன்னைக்கு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுனே?
அருமையாக இருந்துச்சு. கணபதி அண்ணன் சிறப்பான ஓட்டு இன்னைக்கு. ரொம்ப வாழ்த்துக்கள் கணபதி அண்ணனுக்கு.
வந்திருக்கீங்க?
நாங்கள் பீர்க்கலைக்காடு.
பக்கத்தான்.
பீர்க்கலைக்காடு. So super. So பீர்க்கலைக்காடு ஒரு ரேக்லாக்கு ஃபேமஸான ஊர் தான். ஸோ இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு பந்தயம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்தது கணபதி அண்ணன் பக்கம் தான் வந்தோம். கணபதி எங்களுக்கு பெரிய மாட்டில் ஃபர்ஸ்ட் வந்தார். சின்ன மாட்டில் நடுமாட்டில் ரெண்டாவது வந்தார். சின்ன மாட்டில் மாடு இழுத்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எல்லாருமே நல்லா தான் ஓட்டினாங்க. எல்லாருமே திறமையான ஓட்டாளி தான். நல்ல மாடு எல்லாமே நல்லா சேர்ந்துருக்கு. நுழைய கட்டணம் ஒரு ரூபானால மாடு நிறையா சேர்ந்துருக்கு. ஃபேமஸான பந்தயம் புதுப்பட்டி பந்தயங்கிறது.
அங்க நீங்க எல்லாருமே எந்த ஊரு?
புதுப்பட்டி.
இந்த ஊர் தான்.
நீங்க புதுப்பட்டி தான். சோ நம்ம ஊர்ல இருந்துட்டு நம்ம ஊர் பந்தயம் பாக்குறது எவ்வளவு ஜாலியா இருக்கு, நீ சொல்லு.
வெறித்தனமாக இருக்குது. நான் ரெண்டு பந்தயம் பண்ணேன். சின்ன பெரிய மாடு போட்டாச்சு, சின்ன மாடு போயாச்சு. இந்த மாட்டை பார்க்க முடியல, வருத்தமாக தான் இருக்குது. அவ்வளோதான்.
நீ போட்டி எப்படி போட்டாங்க? போட்டி எப்படி போட்டாங்க?
ஆ நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா ஓட்டினாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
கம்மி பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு க- பந்தயம். நல்ல கூட்டம், வ- வண்டி நிறையா வண்டி, ஆ, திறமையான சாரதிகள்லாம் வந்திருந்தாங்க.